Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல operation blood hunt படத்தோட review தான் பார்க்க போறோம். லூயிஸ் மேண்ட்லர் டைரக்ஷன்ல ஒரு ஹாரர் த்ரில்லர் படமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல இப்போ அவைலபிளா இருக்கு. படத்தோட ரன் டைம் பாத்தீங்கன்னா one hour thirty four minutes இருக்கு. அண்ட் ஐஎம்டிபில த்ரீ பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். இந்த படம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி கதையை கொண்டு போயிருக்காங்க. அந்த காலத்துல அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் பசிபிக் ஓஷன்ல இருக்கிற தீவுகள் சார்ந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது. அதுல கோட்டா அப்படிங்கிற தீவுல அமெரிக்காவோட ஒரு மெரின்ஸ் யூனிட்ஸ்லாம் காணாம போயிடுது. அதுக்கு காரணம் ஜப்பான் தான் அப்படிங்கிறது அமெரிக்காவோட ஒரு கணக்கா இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஹீரோவோட ஒரு செட்டா குரூப் வந்து கிளம்பி அந்த தீவுக்கு போறாங்க. ஆனா அந்த தீவுல இருக்கிற விஷயமே வேற. வேற உல்ஃப் மாதிரி ரத்த வெறி பிடிச்ச ஓனாங்க இந்த தீவுல நடமாடுறதா அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ இதுல இருந்து யார் யாரெல்லாம் தப்பிக்கிறாங்க, இவங்க போன காரியம் வெற்றிகரமா முடிஞ்சதா இல்லையா, ஸோ கடைசியில் என்னதான் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்து பார்த்துடலாம். இந்த படத்துல பாசிட்டிவா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் tamil டப்பிங் ரொம்ப நீட்டா லிப்சிங்கோட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை தவிர படத்துல பாசிட்டிவ்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஸ்டோரி வைஸ் இது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரியே கிடையாது. ஆல்ரெடி ஹாலிவுட்லயே அடிச்சு துவச்சு காய போட்ட பழைய ஸ்டோரி தான் இது. என்னதான் ஸ்டோரி வைஸ் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரியே இல்லைனாலும் பட் ஸ்கிரீன் பிளேலையாவது அடுத்தடுத்து நல்லா சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடியிற வரைக்குமே ஒரு மாதிரி பிளாட்டா தான் கொண்டு போயிருக்காங்க. விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமா அந்த அளவுக்கு எதுவுமே கொண்டு போகலன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த படம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல தான் காட்டுறதா சொல்றாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே ஃபீல் ஆகல. அந்த காலத்துல இருக்கிற மாதிரி செட் ஒர்க்கா இருக்கட்டும், ஆர்ட் ஒர்க்கா இருக்கட்டும், எதுவுமே அவங்க ப்ராப்பராகவே காமிக்கல. கேரக்டர் வைஸ் எந்த ஒரு கேரக்டரும் ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணவே இல்லை. அதனால எந்த ஒரு கேரக்டர் நம்மளால கனெக்ட் ஆகவும் முடியல. பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனா இந்த படத்தோட மேக்கிங்கே ஒஸ்டா தான் இருந்தது. அது நீ இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். டெக்னிக்கல் வைஸ் இது ஒரு ஸ்ட்ராங்கான படமும் கிடையாது. இதுல ஹைலைட்டான விஷயமே பாத்தீங்கன்னா அந்த வேற உல்ஃப் காமிச்ச விதம் தான். ஏதோ ஒரு பொம்மை காஸ்டியூம் போட்டு நம்மள பயமுறுத்துற மாதிரி தான் இருந்தது. இந்த பழைய ஹாலிவுட் வேர்வுல்ஃப் சார்ந்த படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதோட மேக்கிங்கே வேற லெவல்ல இருக்கும். உதாரணத்துக்கு அண்டர் வேர்ல்டு படம் சொல்லலாம். அந்த படம் இப்ப பார்த்தா கூட வேற லெவல்ல இருக்கும் இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். பட் இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேக் பண்ணியிருக்காங்க. இப்ப இருக்கிற டெக்னாலஜில இந்த படத்துல வர கிரியேச்சர்லாம் வேற லெவல்ல காமிச்சிருக்கலாம். பட் சொதப்போ சொதப்போன்னு சொதப்பி வச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு விலை ஆவரேஜான வாட்சபிள் மூவி தான் இது. என்ன கேட்டீங்கன்னா இந்த படத்தை நீங்க ஸ்கிப் பண்ணிடுறது பெட்டர் தான் நான் சொல்லுவேன். பார்க்கறதா இருந்தா ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன ஓகே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much.